அலகு ஒன்று வடிவியல். கலை சொற்கள்: சதுரம், செவ்வகம், வட்டம், முக்கோணம். நினைவு கூர்க. படத்தில் எழுதுகோல் பெட்டி, கோலிகுண்டு, வண்ண பெட்டகம், தக்காளி, டிஃபன் பாக்ஸ், பந்து, சுரைக்காய், புத்தகம். செய்து பார். எத்தனை மூலைகள்? படத்தில் செவ்வகம், முக்கோணம், சதுரம் இவற்றில் எத்தனை மூலைகள் உள்ளன? யோசித்து எழுதுக. எத்தனை விளிம்புகள்? படத்தில் முக்கோணம், சதுரம், செவ்வகம் எத்தனை விளிம்புகள் எழுதுக. ஒன்று புள்ளி ஒன்று அடிப்படை வடிவங்கள் அறிமுகம். பயணம் செய்வோம். கடைக்கு செல்வோமா? முயன்று பார். முன்பக்கத்தில் உள்ள படத்திற்கு ஏற்ப கீழ்காணும் பொருட்களுக்கு வண்ணம் தீட்டுக. கற்றல். அடிப்படை வடிவங்களின் பெயர் அறிவோம். கேரம் போர்டு, சதுரங்கம். படம் வடிவம் என்ன? சதுரம். பாய், கதவு, கரும்பலகை. வடிவம் என்ன? செவ்வகம். நாணயம், சீடி, குறுந்தகடு, கடிகாரம். வடிவம் என்ன? வட்டம். தோரணம், பேருந்து விளக்கு, சட்டை ஹூக்கு. வடிவம் முக்கோணம். முயன்று பார். மேற்கண்ட ஒவ்வொரு வடிவத்திற்கும் மேலும் ஓர் எடுத்துக்காட்டு தருக. செய்து பார். படத்தில் கூறியது போல வடிவத்தில் உள் உன் விரல்கள் ரேகையை வைக்கவும். ஸோ படத்தில் வட்டம், செவ்வகம், சதுரம், முக்கோணம் உள்ளது. படத்தில் உள்ள படத்திற்கு சமமான வடிவம் எது? அதில் உங்களது கைரேகையை வைக்கவும். கைரேகை வைக்கவும். அதே போல மற்ற படங்களை பார்த்து அதற்கு சமமான வடிவங்களில் உங்களது கைரேகையை வைக்கவும்.
செயல்பாடு: களிமண்ணில் கைவண்ணம். உனக்கு தெரிந்த வடிவங்களை களிமண்ணில் உருவாக்கி காட்சிப்படுத்துக. முயன்று பார். புள்ளிகளை இணைத்து அடிப்படை வடிவங்களை உருவாக்குக. புள்ளிகளில் முக்கோணம். அதேபோல் செவ்வகம், வட்டம், சதுரம் போன்ற வடிவங்களை உருவாக்குக. நீயும் கணித மேதைதான். ஒன்று. மேலே உள்ள புள்ளிகளை இணைத்து அடிப்படை வடிவங்களை வெவ்வேறு அளவுகளில் வரைய முடியுமா? ரெண்டு. மேற்கண்ட செயல்பாட்டில் புள்ளிகளை இணைத்து வட்டம் வரைய முடியுமா? மகிழ்ச்சி நேரம். படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வட்டம், சதுரம் போன்ற வடிவங்களில் வண்ணங்களை தீட்டுக. கடைசியில் படத்தின் கீழே உள்ள வடிவங்களின் எண்ணிக்கையை எழுதுக. விளையாட்டு ஒன்று. கை தட்டுவோம். வழிமுறை: முதல் சதுரம், செவ்வகம், வட்டம் மற்றும் முக்கோணம் ஆகிய வடிவங்களை தரையின் மேல் வரைக. ஆசிரியர் கைதட்டத் தொடங்கியவுடன் மாணவர்கள் வடிவங்களை சுற்றி ஓட வேண்டும். ஆசிரியர் கைதட்டுவதை நிறுத்தியவுடன் மாணவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வடிவத்தின் மேல் நிற்க வேண்டும். ஆசிரியர் ஏதேனும் ஒரு வடிவம் வரைந்த மின் அட்டையை எடுத்து காண்பிக்க வேண்டும். ஆசிரியர் காண்பித்த வடிவத்தின் மேல் நிற்கும் மாணவர்கள் கை தட்டிக்கொண்டே அவ்வடிவத்தின் பெயரை சத்தமாக கூற வேண்டும். எடுத்துக்காட்டு: ஆசிரியர் சதுர வடிவ அட்டையை காண்பித்தால் சதுர வடிவத்தின் மேல் நிற்பவர்கள் கை தட்டிக்கொண்டே சதுரம் என்று சத்தமாக கூற வேண்டும். இதேபோல் அனைத்து வடிவங்களையும் நன்கு அறியும் வரை விளையாட்டை தொடரவும். விளையாட்டு இரண்டு. வடிவங்களாய் மாறுவோம். வழிமுறை: மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இரண்டு அல்லது மூன்று குழுக்களாக பிரிக்கவும். ஆசிரியர் ஏதேனும் ஒரு வடிவத்தின் பெயரை கூறியவுடன் குழுக்களில் உள்ள மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அந்த வடிவ அமைப்பில் நிற்க வேண்டும். சரியாகவும் வேகமாகவும் வடிவமாக மாறிய குழுவை பாராட்டலாம்.
இதே போன்று வெவ்வேறு வடிவங்களுக்கும் விளையாட்டை தொடரலாம். ஒன்று புள்ளி இரண்டு நேர்கோடுகள். அறிமுகம். கலை சொற்கள். படுக்கை கோடு, குத் குத்துக்கோடு, சாய்வு கோடு, படுக்கை கோடு. படத்தில் கரும்பலகை, மேலே உள்ளது படுக்கை கோடு. கேரம் போர்டு, அதில் உள்ள கோடு படுக்கை கோடு. அதே சமம் வரிகளை இணைக்கவும். குத்து கோடு. மேசையின் நான்கு பக்கமும் உள்ள கால்கள் குத்து கோடுகள். அடுத்து வேலியில் உள்ள நேர்கோடுகள் குத்து கோடுகள். சாய்வு கோடு. கூடாரம், ஏணி இவை சாய்வு கோடுகள். செய்து பார். படத்தில் உள்ள புள்ளி சிவப்பு கோடுகள் படுக்கை கோடுகள் பச்சை நிறத்தையும், சிவப்பு கோடுகள் குத்துக்கோடையும், நீல நிறம் சாய்வு கோட்டையும் குறிக்கிறது. அதேபோல் படத்தில் உள்ள இயந்திர மனிதனை ச சரியான வண்ணத்தை கொண்டு வண்ணம் தீட்டுக. நீயும் கணித மேதைதான். படத்தில் உள்ள அட்டவணையில் எழுத்துக்களில் உள்ள கோடுகள் படுக்கை கோடு, குத்துக்கோடு, சாய்வு கோடு. படத்தில் ஏ என்ற எழுத்து உள்ளது. இதில் சாய்வு கோடுகள் எத்தனை, படுக்கை கோடுகள் எத்தனை, குத்துக்கோடுகள் எத்தனை எண்ணி எழுதுக. படுக்கை கோடு ஒன்று, குத்துக்கோடுகள் பூஜ்ஜியம், சாய்வு கோடுகள் இரண்டு. அதேபோல் மற்ற படங்களை பார்த்து யோசித்து எழுதுக. செயல்பாடு. மாதிரி படத்தை போன்று கப்பலை போன்று படுக்கை கோடு, குத்துக்கோடு மற்றும் சாய்வு கோடுகளை பயன்படுத்தி உனக்கு பிடித்த படங்களை வரைக. சாய்வு கோடு. பிடித்த படங்களை படத்தை பார்த்து வரைக.